கோல்டு ஃபினிஷில் இருக்கக்கூடிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஷார்ட் செயின் பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா எந்த ஒரு டாலரும் இல்லாமல் ball chain, one double nine plus shipping, one double nine தாங்க. இது நல்ல கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு செயின். இது பார்த்திங்கன்னா ஒன் டபுள் நைன். அதே மாதிரி சரடு டைப்பில் சரடு டைப்பில் இருக்கக்கூடிய இந்த செயின் பார்த்திங்கனாலும் டூ டபுள் நைன், டாலர் இல்லாமல் இருக்கும். Two double nine. இதில் வந்து நீங்கள் எப்படி டாலர் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு மாறும். இது பார்த்திங்கன்னா டாலரோடு சேர்த்தே உங்களுக்கு டூ நைன்டி நைன் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ அப்படியே மார்க் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது ஒன் டபுள் நைன், இது டூ டபுள் நைன். இது பார்த்திங்கன்னா டாலரோடு சேர்த்தே உங்களுக்கு இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா மெலிசாக இருக்கும். டாலரோடு சேர்த்தே உங்களுக்கு டூ டபுள் நைன் தான் வரும். அதே மாதிரி நல்ல ஸ்டோன் ஃபினிஷிங் உள்ள டாலர் வச்சு பால் செயினுங்க. இதுவும் உங்களுக்கு டூ டபுள் நைன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஷார்ட் செயின். இது நீங்கள் டெய்லி வேர்க்கும் யூஸ் பண்ணலாம். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஷார்ட் செயின் பாருங்கள். இது எல்லாமே ஸ்டோன் ஃபினிஷிங் உள்ள பால் செயின். இது இது ஃபோர் ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி. இதுவும் வந்து சரடு டைப்பில் இந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் வந்திருக்கு ஸ்டோன் ஃபினிஷிங்கில். இதுவும் வந்து ஃபோர் ஃபிஃப்டி தாங்க. அதே மாதிரி இந்த டைப்பில் செயின் வந்திருக்கு. இதில் ஃபிஷ் டாலர். இது பாருங்கள், நல்லா வந்து அட்ஜஸ்டபிள், நல்ல ஸ்டோன் ஃபினிஷிங்கோட கோல்டு ரியல் கோல்டு ஃபினிஷிங்லேயே இருக்குங்க. இந்த செயின் எல்லாமே ஃபோர் ஃபிஃப்டி. இந்த மாடலில் இருக்கக்கூடிய எல்லா செயினும் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த செயின் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஷார்ட் செயின். இது லென்த்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் வந்துருங்க. இது உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். நல்ல பெரிய ஒரு இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைனில் வந்திருக்கு. இந்த பெண்டன்ட் கொண்டு இந்த செயின் டிசைன் பாருங்கள். நல்ல ஒரு ஷார்ட் செயின். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா five fifty plus shipping, five fifty plus shipping.
இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். நல்ல ஸ்டோன் ஃபினிஷிங் இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட் கொடுத்துருக்கு. நல்ல குவாலிட்டியான ஒரு ஸ்டோன் ஃபினிஷிங் உள்ள பெண்டன்ட்டுங்க. சரடு டைப்பு செயின். இந்த ஷார்ட் செயினோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் வருங்க. Five double nine plus shipping. ரொம்ப சூப்பரான இந்த செயின் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Five double nine plus shipping. Five double nine plus shipping.